வணக்கம். இன்று 21/9/2025 மகாலய அமாவாசை. மறந்ததை மகாலயத்தில் கொடு என்று அர்த்தம். தட்சிணாயன புண்ணிய காலத்தில் புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் வரும் மாலயபக்ஷ புண்ணிய காலம் சென்ற 8/9/2025 திங்கட்கிழமை முதல் தொடங்கி இன்று 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையுடன் முடிகிறது. இந்த 15 நாட்களும் மறைந்த முன்னோர்கள் நம் வீடு தேடி வருவார்கள் என்பது நம்பிக்கை. இந்த காலங்களில் ராமேஸ்வரம், திருவெண்காடு, கோடியக்கரை, வேதாரண்யம், திருபுவனம், காசி, கயா, பத்ரிநாத், திருக்கயிலை, மானசரோவர், சென்னை மத்திய கைலாசம், திருக்கழுங்குன்றம், திருக்கோவரணம் போன்ற இடங்களிலும் பவானி, கூடுதுறை, திருச்சி ஸ்ரீரங்கம், அம்மா மண்டபம், பாபநாசம், கும்பகோணம் அருகில் உள்ள செல தளபதி ஆதி விநாயகர் ஆலயம், பூம்புகார் சங்கமுகேஸ்வரர் ஆலயம், உடுமலை மற்றும் ஆற்றங்கரைகளிலும் தர்ப்பணை மற்றும் சிரார்த்தங்கள் செய்வது சிறப்பு. காருண்ய பித்ருக்கள். மறந்தவருக்கு மகாலயத்தில் கொடு என்ற பேச்சு வழக்கினை கேட்டிருப்போம். இறந்து போன நம் பெற்றோர்கள் மட்டுமல்லாமல் பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி, மாமன், மாமி, சகோதரன், சகோதரி, ஆசிரியர், சிஷ்யன், நம் மீது அக்கறை கொண்டு உதவியர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், குருமார்கள், நாம் அறிந்தவர்களில் இறந்து போன எல்லோரையும் திரும்ப நினைவிற்கு கொண்டு வந்து அவர்களுக்கும் எள்ளுடன் கலந்த தண்ணீரை வார்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வது அனைத்து ஆன்மாக்களையும் மகிழ்ச்சியடைய செய்கிறது. எனவே அத்தனை பித்ருக்களும் ஆசி வழங்குவது இந்த மாலையபட்ச விரத நாட்களில்தான். இவர்கள் காருண்ய பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். சந்ததிகளை ஆசீர்வதிக்க வரும் முன்னோர்கள். நமது மூதாதையர்களான பித்ருக்கள் அவர்கள் நினைக்கிற போதெல்லாம் பூலோகத்திற்கு வர முடியாது. பித்ருக்கள் பட்சமான ஆடி மாதத்தில் பித்ருக்கள் தங்களின் சந்ததிகளை ஆசீர்வதிக்க பூலோகத்திற்கு வருவதாகவும், பின் உத்தராயண புண்ணிய காலத்தில் தை அமாவாசையில் பித்ருலோகம் செல்வதாகவும் புராணங்கள் தெரிவிக்கின்றன. எனவே அமாவாசை, மாதப்பிறப்பு, இறந்த அவர்கள் திதி மற்றும் மாலையபட்ச தினங்களில்தான் அவர்கள் பூலோகத்திற்கு வர அனுமதிக்கப்படுகிறார்கள். பித்ரு தேவர்களை சிரத்தையோடு வழிபாடு செய்து சிரார்த்தம் செய்வதால் பித்ரு தோஷங்களிலிருந்து நிவர்த்தி பெறலாம் என்பதும், பித்ரு கடன் செய்வதனால் அவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும் என்பதும், பித்ரு கடன் செய்யாது இருந்தால் பித்ரு தேவதைகள் சபித்து விடுவார்கள் என்பதும் காலம் காலமாக இந்துக்களின் நம்பிக்கை. அமாவாசை அன்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நின்று கொண்டு காத்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு எள் கலந்த தண்ணீரை தர வேண்டும். இதனால் அவர்கள் மனம் மகிழ்ந்து ஆசீர்வதிப்பார்கள். இவ்வாறு செய்யாவிட்டால் பித்ருக்கள் வருத்தப்படும். அவர்களின் பித்ருக்கள் தோஷமாக அந்த சந்ததியினரின் ஜாதகத்தில் அமைகிறது. மாலையபட்சம். மகாலயம் என்றால் கூட்டமாக வருதல். மறைந்த நம் முன்னோர்கள் மொத்தமாக கூடும் நேரமே மகாலய பட்சம். பட்சம் என்றால் 15 நாட்கள். மறைந்த முன்னோர்கள் 15 நாட்கள், சில சமயம் 14 நாட்கள் 16ஆக மாறுபடும். நம்மோடு தங்கும் காலமே மாலையபட்சம். இது புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி அமாவாசை வரை நீடிக்கும். புரட்டாசியில் வரும் அந்த மாலைய அமாவாசையே மாலைய அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட உயர்ந்த அமாவாசை.
மற்ற மாதங்களில் அமாவாசை அன்று முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்வோம். அவர்கள் மறைந்த தமிழ் மாதத்தில் வரும் திதியில் சிரார்த்தம் முதலியன செய்வோம். ஆனால் மாலையபக்ஷ காலத்தில் பிரதமை துவங்கி அமாவாசை வரும் தினமும் தர்ப்பணை செய்ய வேண்டும். இறந்தவர்களின் ஆன்மாக்கள் பித்ருலோகத்திலிருந்து தர்மராஜனின் அனுமதியோடு பூலோகத்திற்கு வந்து நமது சந்ததியினரையும் தெரிந்தவர்களையும் காண வரும் காலமே மாலையபட்சம் என்று சொல்லப்படுகிறது. இந்த 15 நாட்களும் முன்னோர்களின் நினைவாக சுப நிகழ்வுகளை தவிர்த்து அவர்களுக்குரிய சிரார்த்தம், தர்ப்பணம் ஆகியவற்றை செய்வதால் அவர்களது ஆன்மாக்கள் சாந்தி அடையும் என்பது நம்பிக்கை. இந்த பயிற்சியை இந்த காலத்தில் நமது குழந்தைகளுக்கும் அளிக்க வேண்டும். தற்போது நினைவில் உள்ள தலைமுறையினர் பெயரை டைரியில் குளிக்கச் சொல்ல வேண்டும். அப்படியானால் தான் எதிர்காலத்தில் தர்ப்பணம், சிரார்த்தம் குறித்த அறிவு நம்மிடையே நீடித்து நிற்கும். நம்முடைய சந்ததியினரும் இதை பின்பற்றி நடக்க வேண்டும். இது போன்ற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.